Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க திறனாய்வாளர் பேச்சாளர் வல்லம் பசீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
rahulgandhi காதல் திருமணம் செய்து கொண்டார். ஒரு பட்டியல் சமூகத்து பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இல்லை இல்லை காதலித்து கொண்டிருக்கிறார், இல்லை கொஞ்ச நாளில் கல்யாணம் ஆயிரும், இப்படியான விஷயம் வந்து சொல்கிறாங்க. பார்லிமெண்ட் முழுக்க இந்த ஒரு பேச்சு இருக்குது, இப்படி ஒரு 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 பிரச்சாரம் செய்கிறாங்க, அல்லது இது ஒரு வதந்தி, இது வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்குது. சரி, நம்மளும் ஒரு அரசியல் ரீதியாக போயிட்டு இருக்கிறதுனால rahulgandhi அப்படி லவ் மேரேஜ் பண்ணால் பண்ணிக்கட்டுமே, ஒருவேளை அவர் அறிவிக்க வேணாம்னு நினச்சிருந்துருக்கலாம், அது அவருடைய பர்சனல். அவர் ஒரு இப்போ பெரியாரெல்லாம் நிறைய படிக்கிறார்ல, அதனால் திருமணங்கிற அமைப்புக்கு கூட அவர் முக்கியத்துவம் தர வேணாம், இதில் என்ன இருக்குது, நாங்கள் நினச்சா சேர்ந்து வாழ்கிறோம், இல்லைனா விளைவிக்கிறோன்னு அவர் தான். அவர் நேருவோட பேரனாக இருந்தாலும் ஐடியாலஜிக்கலாக பெரியார் விபி சிங்கனுடைய பேரனாகவும் இருக்கிறார்ல, அதனால் அந்த அளவுக்கு ஒரு முற்போக்காக கூட இருக்கலாமே நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் தொடர்ச்சியாக இது குறித்து ஒரு பேச்சு வந்துக்கிட்டே இருக்குது. இது குறித்து ஒரு பெரியாரிஸ்டாக இருக்கக்கூடிய உங்கள்கிட்ட கேட்கறது தான் சரியாக இருக்கும். rahulgandhiயினுடைய அவர் குறித்து வரக்கூடிய இந்த தகவல் வதந்தியா உண்மையா, இல்லை உண்மையாக இருப்பின் அதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன, ஏன் rahulgandhi அதை வெளிப்படுத்தணும் அல்லது வெளிப்படுத்தாமல் இருக்கார், இதை எப்படி பார்க்குறீங்க?
ஏறக்குறைய rahulgandhi அவர்கள் அரை நூற்றாண்டு கால வாழ்வை கடந்து விட்டார். அவருக்கு 52, 53 வயதுகள் ஆகிவிட்டது. அவர் திருமணம் செய்து கொள்வதில் எந்த விதமான தவறும் இல்லை. ஆசாபாசங்கள் இருக்கிற எல்லோரும் அதை நோக்கி நகர வேண்டும் என்பது மனித இயங்கியல். ஏன் rahulgandhi மீது மட்டும் விமர்சனங்கள் வருகிறது? rahulgandhiயை மட்டும் ஏன் அந்த அடையாளத்துக்குள் சுருக்க வேண்டும்? நான் யார் என்ற அடையாளத்துக்குள்ள அப்புறம் போயிடுறேன். ஏன் rahulgandhiக்கு இப்படிப்பட்ட ஒரு முத்திரையை குத்துவதற்கு இவர்கள் முயற்சிக்கிறார்னா, ராகுல் என்கின்ற அந்த தலைவர் மட்டும்தான் காலடி எடுத்து வைத்து அரசியலில் நகருவதற்கு முன்பாகவே கால் உடைக்கப்பட்ட தலைவராக இருந்திருக்கிறார். நீங்க ராகுல் congress உக்கு வந்த காலம் என்பது மிக நெருக்கடியான காலகட்டம். congress கட்சியை இனி மீட்கவே முடியாது, congress கட்சிக்கு மூடு விழா நடத்துகிற காலம் என்று ஒரு காலம் வந்ததல்லவா, அழிவை நோக்கி congress. அந்த நேரத்தில் congress கட்சிக்கு வந்தவர் congress உட்கட்சியை சரி செய்வதற்கு, அந்த உட்கட்டமைப்பை சரி செய்வதற்கு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திட வேண்டும் என்கிற மனநிலையில் வந்தார். உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும்னு நினைக்கிறேன். congress கட்சியினுடைய தலைவர் பொறுப்பை ராஜினாமா செய்கிற போது congress கட்சிக்குள் RSS ஊடுருவி இருக்கிறது, என்னால் அந்த RSS சித்தாந்தத்தை எதிர்த்து congress கட்சிக்குள் போராட முடியவில்லை, எனவே என்னுடைய பொறுப்பை நான் ராஜினாமா செய்கிறேன்னு ஒரு தலைவர் பிரகடனம் பண்ணார் சார். இது congress கட்சி வரலாற்றிலேயே ஒரு கருப்பு நாள் என்றுதான் பதிவு செய்யணும். ஒரு congress கட்சியினுடைய தலைவர் RSS இதுல புகுந்துருச்சு, இந்துத்துவ கோட்பாட்டின் அடிப்படையில் இருப்பவர்களா இந்த கட்சிக்குள்ள இயங்குறாங்கன்னு சொன்னது congress வரலாற்றில் அதுதான் வந்து முதல் முறை. இப்படி நெருக்கடிகள் வழிநெடுகிலும் சந்தித்து வந்த தலைவர் தான் ராகுல். இப்போது இன்னொரு நெருக்கடி வந்திருக்கு. நான் இந்த நெருக்கடியை ஒரு விதத்துல தமிழ்நாட்டோடு ஒப்பிட்டு பார்க்கிறேன். அண்ணன் திருமாவை இன்றைக்கு நீங்க தவிர்க்கவே முடியாத அரசியல் ஆளுமையை அடையாளப்படுத்தி ஆகணும், வேற வழியே கிடையாது. ஆனா அண்ணன் திருமா மீது இதே குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. அண்ணன் திருமா ஒரு நொடி பொழுது கூட தனிமையில் இருந்து நான் பார்த்ததே கிடையாது. கார்ல 4 பேரோட தான் போவார். அவர்
ஆமா ஆமா ஆமா.
தூங்கும் போது அவரை சுத்தி 15 பேர் தூங்கிட்டு இருப்பாங்க கீழே. ஒரு தனி வாழ்வு என்பது அவருடைய அரசியல் பொது வாழ்வில் கிடையவே கிடையாது. எனக்கு தெரிந்து அப்படி ஒரு தலைவர் இருக்கவே முடியாதுங்க.
ஏன்னா 1 to 1 நான் அவரை 15 வருஷமா பேட்டி எடுத்திருக்கேன் சார். 1 to 1 பேட்டி எடுக்கிறது, பைட் எடுக்கிறதில்ல. ஒரு 10 நிமிஷம் பைட் எடுக்க, நான் சன் நியூஸில் பேட்டி எடுத்திருக்கேன், ஜிடிவியில் இருக்கும்போது பேட்டி எடுத்திருக்கேன், நியூஸ் 18. அவரை 1 to 1 பேட்டி எடுக்கும்போது 30-40 பேரோட வருவார் சார். அவர் பேட்டி எடுக்கும்போது அந்த அறையில் இருப்பாங்க. அப்புறம் பல நேரங்களில் நானே கூட சரி இருங்க, அவங்க இருக்க ஆசைப்படுறாங்களா இருக்க சொல்லுங்கன்னு சொல்லுவேன். அதனால் அவரை நீங்கள் சொல்கிறது மாதிரி ஒரு 1 to 1 பேட்டி தனியாக எடுக்கும்போது கூட அந்த அறையில் அவரை சுற்றி அண்ணன் அண்ணன்ட்டு ஒரு 20 பேராவது இருக்கக்கூடிய சூழல். அவங்க கட்சி ஆஃபீஸுக்கு போய் எடுத்தோன்னா நிலைமையை நீங்கள் கேட்கலாம், 100-150 பேர் அங்கே இருப்பாங்க. ஸோ தனியாகவே அவரை பார்க்க முடியாது.
அப்படிப்பட்ட தலைவரே ஏற்கனவே திருமணம் செய்துட்டார்னு ஒரு கதையை சொன்னாங்க, ஒரு பெண்மணியினுடைய பேரை சொல்லி. இப்போ சமீபத்துல கணவரை இழந்த ஒரு நடிகையினுடைய பெயரை சொல்லி அவரை திருமணம் செய்துக்க அண்ணன் திருமா ஆசைப்படுறாரு அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அதை நேரடியா அண்ணன் திருமா கிட்டே கேட்டாங்க. வேற ஒரு தலைவர்கிட்ட கேட்க முடியுமா சார்? நீங்க இந்த நடிகையை திருமணம் செய்துக்க ஆசைப்பட்டீங்களாமேன்னு கேட்க முடியுமா வேற ஒரு தலைவர்கிட்ட? நீங்க யோசிச்சு பாருங்க என்ன நிலைமை ஆகும்னு. மாட்டுக்கறி சாப்பிடும் மாமின்னு ஒரு தலையங்கம் வெளியிட்டதற்காகவே அந்த பத்திரிகையினுடைய அலுவலகம் அடித்து சூறையாடப்பட்டு அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியர் 4 நாள் தலைமறைவா இருந்தார் சார் தமிழ்நாட்டுல. அப்படிப்பட்ட தமிழ்நாடு இந்த தமிழ்நாடு. இங்க ஒரு தலைவர்கிட்ட போய் கேட்டாங்க, அதற்கும் நிதானமாக அவர் பதில் சொன்னார். அவரை நான் பார்த்ததும் கிடையாது, அப்படிப்பட்ட கருத்து எனக்குள் ஏற்பட்டதும் கிடையாதுன்னு சொன்னார். இப்ப இதே பிம்ப சிதைவை ஏற்படுத்துவதற்கு ராகுலை குறிவைத்திருக்கிறார்கள். இந்த செய்தி எங்கிருந்து பரவுச்சுன்னு நீங்க பார்க்கணும். வடக்கிலிருந்து தான் இந்த செய்தி பரவு. தெற்கே இன்னும் இந்த செய்தி பேசுபொருளே ஆகல. தெற்குல 2-3 நாட்களாகத்தான் சில மீடியாக்கள்ல ஊடகங்கள்ல இந்த செய்தி பேசுபொருளாகி இருக்கு. இது அந்த A1 தொழில்நுட்பத்துல அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் praniti shinde வோடு அவர் இருப்பதை போன்ற படங்கள், அவர்கள் இருவரும் மாலை அணிந்து கொண்டிருப்பதை போன்ற படங்கள் தினந்தோறும் இது வீடியோக்களாகவும் காணொலி காட்சிகளாகவும் சமூக வலைதளங்களில் வட இந்தியாவுல பரவுது. வட இந்தியாவுல இதற்கெல்லாம் டிபேட்டே நடத்திட்டான் சில மீடியால 2-3 நாட்களுக்கு முன்புலாம்.
ம்
நம்ம ரொம்ப லேட்டா வந்திருக்கோம். ஏன் நான் இதை சொல்றேன்னா, அவருடைய பிம்பத்தை சிதைக்க வேண்டும் என்கிற நோக்கம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் இந்த வேலையை செய்யறாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஏன் rahulgandhi காதலிக்க கூடாதா? ஏன் காதலிச்சா என்ன தப்பு? அவருடைய பாட்டியார் இந்திரா அம்மையார் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர் தானே. அவருடைய தந்தையார் ராஜீவ் காந்தி காதலித்து திருமணம் செய்து கொண்டவர் தானே. அவரும் காதலித்து திருமணம் செய்து, அதுல இவங்களுக்கு என்ன ரொம்ப முக்கியமான பிரச்சனைன்றதையும் நான் சொல்றேன். செய்தி எப்படின்னா, பட்டியலின பெண்ணை திருமணம் செய்து கொள்ள போகிறார் ராகுல். ஏன் பட்டியலின பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடாதா?
சார், சுஷில் குமார் ஷிண்டே,
அதுவே உங்களுக்கு ஒரு செய்தியா இருக்கு. அதுவே உங்களுக்கு ஒரு செய்தியா இருக்கு. ஒரு பட்டியல் சமூகத்தை திருமணம் செய்ய போறாங்க. ஏன் அது அவங்க பெண் இல்லையா? அவங்க ரெண்டு பேருக்கும் மனசு பிடிச்சி போனா யாரை வேணாலும் கல்யாணம் பண்ண வேண்டியதானே? இதுல என்ன இருக்கு? இதுவே என்ன மனநிலை பாருங்க.
அதான் சுஷில் குமார் ஷிண்டே congress கட்சிக்கு தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்த தலைவர்களில் ஒரு தலைவர். அவர் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். congress கட்சியினுடைய நாடாளுமன்ற குழுவுல மக்களவைக்கு தலைவராக பணியாற்றி இருக்கிறார் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல. அதையெல்லாம் விட இன்னும் கூடுதல் சிறப்பு என்னன்னா, நம்முடைய அண்டை மாநிலமாக இருக்கிற ஆந்திராவுக்கு கவர்னராக இருந்தார். இப்படி congress கட்சியால் பல்வேறு பொறுப்புகளை அலங்கரிக்கப்பட்ட ஒரு தலைவர். அவருடைய மகள் 3 முறை சட்டமன்ற தேர்தலில் களம் கண்டிருக்கிறார். இந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இவங்க வச்சிருக்கிற ஒரே ஒரு இது என்ன பரீட்சை என்ன அப்படின்னா, 2 டெஸ்ட்ல வந்து rahulgandhi மேட்ச் ஆகுறாருன்னு இவங்க முடிவு பண்ணிருக்கிறாங்க. ஒண்ணு, இந்த பாரத் ஜோடோ யாத்ரா, rahulgandhi நடக்கவே மாட்டார் என்று சொல்லப்பட்ட அந்த யாத்திரையை அவர் இங்கிருந்து அங்கே நடந்தே கடந்தார். அந்த முனையிலிருந்து இந்த முனைக்கு நடந்தே வந்தார் சார். அந்த பயணத்தில் இந்த பிரணீதி ஷிண்டேவை தன்னுடைய கரம் பற்றி அழைத்து வருவதை போன்ற ஒரு காட்சி அது எல்லா ஊடகங்களிலும் அன்றைக்கே வந்தது. அதன் பிறகு இவர்கள் சொல்கிற ஒரு அளவுகோல் என்ன அப்படின்னு கேட்டா, நாடாளுமன்றத்துல தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினருக்கான பதவி பிரமாணத்தை ஏற்றுக்கொள்கிற போது அவங்க வந்து நேரடியா ராகுல் காந்தியினுடைய கரம் குலுக்கிவிட்டு ராகுல் காந்தி இடத்திலே வாழ்த்துக்களை பெற்றுவிட்டு தான் சபாநாயகர் இருக்கைக்கு அருகில் போய் பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டாங்க. ராகுல் அவரிடத்துல ஒரு விதமான அந்த காதல் உணர்வை எப்போதும் வெளிப்படுத்துகிறார். அவரை பார்க்கிற போதெல்லாம் அந்த காதல் உணர்வு ராகுலுக்கு மேலெடுக்கிறது. எனவே இவர்கள் இருவரும் காதலிக்கிறார்கள், இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்கிறார்கள் என்கின்ற அந்த முடிவுக்கு இப்போது இவர்கள் வந்து இந்த விஷயத்தை செய்தியாக்கி பேசுபொருளாகி இருக்கிறார். நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ராகுலுக்கு என்ன அவசியம் இருக்கு திருமணம் செய்து கொண்டா அதை மறைக்கணும்னு? அப்படி ஏதாவது கட்டாயம் இருக்கா? அவங்க அம்மா சோனியா காந்தி அம்மையாருக்கு ராகுல் திருமணம் செய்து கொள்வதை விட வேறு ஒரு மகிழ்ச்சியான செய்தி இருக்க முடியுமா?
ஏன் அவங்க அக்கா சகோதரி பிரியங்கா காந்தி வந்து இப்போ என்ன ஆசைப்படுறீங்கன்னா ராகுல் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னார்ல அவங்க அக்கா சகோதரி.
congress கட்சியினுடைய நீங்க congress கட்சியினுடைய தொண்டர்கள்ட்ட போய் மைக்க நீட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, எங்க தலைவர் ஒரு கல்யாணம் பண்ணிக்கணுங்க, எங்க தலைவர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தாங்க நான் எதிர்பார்க்கிறோம்னு தான் சொல்லுவாங்க. இப்ப கூட இந்த செய்தியை கூட congress கட்சியினர் பாசிட்டிவா தான் எடுத்துக்கிறாங்க. ஏன் எங்க தலைவர் கல்யாணம் பண்ணக்கூடாதா? கல்யாணம் பண்ணா என்ன தப்பு? காதலிக்கிறதா இருந்தா என்ன தப்பு என்றுதான் அவர்கள் கேட்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு 2 பிரச்சனைகள் இருக்கிறது. ஒன்று, ராகுல் காந்தியை இவங்க வந்து ஏற்கனவே என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, எங்கால் ராகுல் காந்தின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எப்பத்துல இருந்து? இப்ப கொஞ்ச காலமா, சமீப காலமா ராகுலுடைய கை ஓங்கியதற்கு பிறகு ராகுல் எங்கால்னு சொல்றாங்க. எங்க ஆளா இருந்துகிட்டு அவர் எப்படி ஒரு பட்டியல் சமூகத்து பொண்ணை கல்யாணம் பண்ணலாம், எங்கள்கிட்ட சொன்னா நாங்க கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்லன்ற ரீதியிலான ஆதங்கத்தை தான் அவர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒன்று. இன்னொன்று, ராகுலினுடைய பிம்பத்தை சிதைக்க வேண்டும். நாடாளுமன்றத்துல இவர்கள் எதிர்பார்த்தது நடக்கல சார். ராகுலினுடைய வியூகம் என்பது வேறு விதமான வியூகமாக இருக்கிறது. இப்ப ஹரியானா தேர்தல்ல கூட இவர்கள் என்ன நினைத்தார்கள்? எப்படியாவது வெற்றி பெற்று விடலாம் மூன்றாவது முறையாக என்று நினைத்தார்கள். ஆனால் ராகுல் அந்த வியூகத்தையும் முனைமுழுங்க செய்து இப்போது வந்திருக்கக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டா 60-90 இடங்கள்ல 60 இடங்கள்ல ஹரியானாவுல congress வெற்றி பெறும்னு கருத்து கணிப்பு. காஷ்மீர்ல ஏற்கனவே ஃபரூக் அப்துல்லா அறிவிச்சிட்டாரு கூட்டணியை, நாங்க கூட்டணி இல்ல, congress ஓடு இல்ல, தனியா போட்டியிட போறோம்னு. ஆனா ராகுல் புறப்பட்டு காஷ்மீருக்கே நேரா போனாரு, மல்லிகார்ஜுன கார்கேவே அழைச்சிட்டு போனாரு. போய் பேசி இப்போது கூட்டணி செட்டில் ஆகி காஷ்மீர்ல congress உம் ஃபரூக் அப்துல்லாவும் சேர்ந்து களம் காண போகிறார்கள் என்கிற செய்தி இப்போது காஷ்மீரில் வெற்றியை உறுதி செய்திருக்கிறது. இப்படி ராகுலை இவர்களால் சமாளிக்கவே முடியவில்லை. ராகுலுடைய வியூகத்தை முனைமுழுங்க செய்ய முடியவில்லை. ராகுல் வியூகத்துக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. வேறு என்ன செய்வது? கடைசியா கிடைத்திருக்கிற வாய்ப்பு இது ஒண்ணுதான். உடனே ரைட்டு பிக்ஸ் பண்ணுங்க ராகுலை, இந்த விஷயத்துல பிக்ஸ் பண்ணி அவரை வீக் பண்ணுவோம்னு வட இந்தியாவிலிருந்து ஒரு ஆபரேஷனை துவங்கி இருக்கிறார்கள். அது உண்மையிலேயே ராகுலுக்கு பலமாகத்தான் அமைய போகிறது என்றுதான் நான் புரிந்து கொள்வேன். தனிப்பட்ட முறையில் ராகுல் திருமணம் செய்து கொள்வதாக இருந்தாலும் சரி, ராகுல் காதலிப்பதாக இருந்தாலும் சரி, ராகுல் சொல்கிறவரை அல்லது அந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற praniti shinde சொல்கிறவரை இந்த செய்தியை பேசுவதற்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. ஆனால் ராகுலுடைய பிம்பத்தை சிதைக்கிறார்கள் அல்லவா, அதற்கு எதிராக ராகுலின் பக்கம் நிற்க வேண்டிய கட்டாயமும் கடமையும் ஜனநாயக சக்திகளுக்கு இருக்கு என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்போ அவர்களுக்கு வந்து இவர் ஒரு ரகசிய திருமணம் நடத்திட்டாரு, கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, ஒரு தலித்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருங்கிற மூலமாக இவங்க ஏதாவது ஒரு அவர் வந்து வைதிக முறைப்படி இல்லைங்கிற விமர்சனம் பண்ணலாம். பாருங்க, யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு காதல், சாதி மறுப்பு திருமணம், லிவிங் டுகெதர்னு அடுத்த கட்ட முற்போக்கான அம்சங்கள் எல்லாத்தையும் ஒரு எதிர்மறையாக மக்களுடைய பொது புத்தியில் வைக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருக்கிறதுனால இதை கூட பார்த்தீங்களா rahulgandhi இப்படி இருக்காருன்னு கூட ஒரு சொல்லி பரப்புரை செய்வதற்கு வாய்ப்பாக அமையும். அப்படி தானே? அந்த மாதிரி தானே அவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க.
இல்ல, உண்மையிலேயே அவர்கள் அதை கணக்கிட்டு தான் செய்கிறார். சார், நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இது திரும்பி எதிர்வினையாக முடியும்னு பாஜக தரப்பு நினைக்க வேணாமா? திருமணம் செய்து கொண்டு ராகுல் வெளியில் சொல்ல மறுக்கிறார்னு சொன்னா இதற்கு முன்னோடி யாரு? modi தானே. திருமணம் செய்துகிட்டு எனக்கு திருமணமே ஆகலைன்னு சொன்னவர் யாரு சார்? modi சார். நீங்க தான் சார் முன்னோடி ராகுலுக்கு. அப்படி பார்த்தா ராகுல் ஒருவேளை அந்த தவறை செய்வதாகவே இருந்தாலும் கூட ஏற்கனவே நீங்கள் செய்ததை ராகுல் செய்கிறார், அப்படித்தானே புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்லை, அவர் ஏதோ ஆர்எஸ்எஸ் அமைப்புக்காக இல்லை, அவங்க என்ன சொல்றாங்க, இந்த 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 சர்ச்சை வரும்போதெல்லாம் பாஜக நண்பர்களுடைய வாதங்களை நான் கேட்டிருக்கேன்.
நீங்கள் செய்யாதது
ஆர்எஸ்எஸ் அமைப்புக்காக தன்னுடைய இல்லற வாழ்க்கையை துறந்தவர் modi அப்படி சொல்லாம நீங்க என்ன அதை கொச்சைப்படுத்தி சொல்றீங்க? அவர் ஆர்எஸ்எஸ்ங்கிற தவ வாழ்க்கைக்காக தன்னுடைய இல்லற வாழ்க்கையை விட்டுட்டாரு.
இந்த செய்தியை நீங்க இந்த செய்தியை வெளிப்படைத்தன்மையோடு பேசிவிட்டு வந்திருந்தால் பிரச்சனை யாருக்கு இருக்கு? யாருக்குமே இல்லை. நீங்க உங்களுடைய தேர்தல் பிரமாண பத்திரத்துல திருமணம் ஆகலைன்னு சொல்றீங்க.
திருமணம் ஆயிடுச்சு, என்னுடைய மனைவியை துறந்துட்டேன், டிவோர்ஸின்னு ஒரு காலம் இருக்குல்ல சார், விவாகரத்தானவர்னு ஒரு காலம் இருக்குல்ல சார். இல்லாமல் இருந்தால் நீங்கள் சொல்வதில் நியாயம் இருக்கிறது. நீங்க உண்மையை மறைத்து விட்டு தேர்தலில் களம் கண்டீர்கள் என்பதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. நீங்க RSS கொள்கைக்காக கட்டிய மனைவியை ரோட்டில் நிறுத்தலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் உங்களுடைய கொள்கை, உங்களுடைய கோட்பாடு. அன்லெஸ் அன்டில் அந்த அம்மா வந்து கேட்கணும், என்ன இப்படி ரோட்ல நிறுத்திட்டாங்கன்னா. அந்த அம்மா பலமுறை கேட்டுட்டாங்க, அது வேறு செய்தி. என்ன நான் சொல்லுறேன்னா, நீங்க இதை ஏன் வெளிப்படைத்தன்மையோடு, நான் வந்து ஏற்கனவே திருமணமாகி என்னுடைய மனைவியை நான் கை கழுவி விட்டுட்டேன், அவரோடு நான் திருமணம் ஆகி என்னுடைய திருமண வாழ்க்கையை நான் தொடரலன்ற செய்தியை நீங்க ஏன் வெளிப்படைத்தன்மையோடு சொல்லல? அதுதானே இங்க இருக்கிற பிரச்சனை. இப்ப ராகுல் கூட மறைமுகமாக குடும்பம் நடத்தினால் அது ஒரு விமர்சனத்துக்குள்ளான பொருளாகத்தான் இருக்கும். மறைமுகமாக காதலித்திருந்தால் அது ஒரு விமர்சனத்துக்கு பொருளுக்குள்ளானதாகத்தான் இருந்திருக்கும். ஆனால் அப்படி செய்கிறாரா ராகுல் என்கிற கேள்வி இருக்கிறது. இன்னொன்று, ஏன் ராகுல் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்கிற கேள்விக்கு பதில் இருக்கிறதா?
ஆமா.
ஏன் காதலிக்க கூடாது ராகுல் என்கிற கேள்விக்கு பதில் இருக்கிறதா? சார், அவங்களுக்கு அந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு 40 வயதுக்கு அதிகமாயிடுச்சு, இவருக்கு 52 வயது ஆயிடுச்சு. ஏறக்குறைய திருமணம் செய்து கொள்வதற்கும் ஒரு சரியான பந்தமுள்ள ஒரு காலகட்டம் தான். திருமணம் செய்து கொண்டாலும் தவறில்லைதான். நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, அவருடைய திருமணம் குறித்து, அவருடைய இல்லற வாழ்வு குறித்து நீங்கள் இவ்வளவு அக்கறைப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அரசியல் ரீதியாக ராகுலை எதிர்கொள்ளுங்கள். ராகுலை நாடாளுமன்றத்திலிருந்து தூக்கி வெளியே போட்டீங்க. யாராவது எதிர்த்தார்களா? நீங்கள் செய்தது அப்பட்டமான அநாகரிகம் என்று சொன்னார்களா? இல்ல. அரசியல் ரீதியாக அந்த கருத்தை எதிர்கொண்டார்கள். அரசியல் ரீதியாக அந்த நடவடிக்கையை எதிர்கொண்டார்கள். ஜனநாயகத்துக்கு விரோதமான நடவடிக்கைன்னு பேசணுமே தவிர, நீங்க இப்படியெல்லாம் செய்யலாமா, ஒருவருடைய தனி மனித உரிமையில் தலையிடலாமான்னு யாரும் கேட்க முடியாது. அது ஒரு அரசியல் ரீதியான நகர்வு. அந்த நகர்வில் அயோக்கியத்தனங்கள் இருக்கலாம், அப்பட்டமான தவறுகள் இருக்கலாம். அதை அரசியல் ரீதியாக எதிர்கொள்றோம். அப்படி நீங்க ராகுலை எதிர்கொள்ளுங்க. ராகுலை எதிர்கொள்வதற்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறதே. congress கட்சி மீது விமர்சனங்களை வைங்க. ஆனால் ராகுலினுடைய பிம்பத்தை சிதைப்பதற்காக, அவருக்கு இருக்கக்கூடிய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அவருடைய திருமண வாழ்வு குறித்து அவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை, இதுவரை அறிவிக்கவில்லை. இப்ப நமக்கு என்ன நினைக்கிறோம்? ராகுல் வந்து சிங்கிள் அப்படித்தானே நம்ம நினைக்கிறோம். அவரா வாய் திறந்து செல்ற வரைக்கும் அதுதானே சார் உண்மை. இல்லை என்று சொன்னால் ஆதாரங்களோடு தகவல்கள் வருகிற வரை அதுதானே உண்மை. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அவருடைய அந்த உருவத்தை, அவருக்கு இருக்கக்கூடிய அந்த பொலிட்டிக்கல் இமேஜ் இருக்குல்ல, அரசியல் பிம்பம் இருக்குல்ல, இதை காரணம் காட்டி, இந்த தொடர்பை காரணம் காட்டி, இந்த திருமணத்தை காரணம் காட்டி உடைத்து விடலாம் என்று நினைக்கிறீர்கள். அது உண்மையிலேயே அவர்களுக்கு எந்த விதத்திலும் பயன் தராது. கடந்த காலங்களில் ராகுல் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல்கள் எல்லாம் எப்படி முனைமழுங்கி போனதோ அப்படித்தான் இந்த தாக்குதலும் முனைமழுங்கி போகும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இதில் இன்னொரு விஷயம், இது ஏன்னா தமிழ்நாடு மாதிரி இருக்கிறதுனால நமக்கு இந்த விஷயம் அவ்வளோவா தெரியல. பொதுவாக பேருக்கு பின்னால் சாதி போடுகிற வழமை தமிழ்நாட்டில் ரொம்ப குறைவு மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிடும்போது. சாதி பெருமை பேசுபவர்கள் கூட சாதி பேரை வந்து தேவையில்லாமல் பயன்படுத்துவதில்லை தமிழ்நாட்டில். உள் கிராமங்களில் வேணால் இருக்கலாம், கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு வருதுன்னு சொல்லலாம். ஆனால் பிற மாநிலங்களில் பயன்படுத்துகிறாத ரொம்ப ஓப்பனாக பார்க்குறோம். இடதுசாரி மாநிலங்கள் உட்பட எல்லாமே சாதி பேரோடு தான் முன்னாடி துருத்தி கொண்டு வால் மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கு. அந்த வால் தமிழ்நாட்டில் கிடையாது. இப்போ கூட rahulgandhi திருமணம் செய்கிற பெண் பேர் கூட ஏதோ ஒரு வால் ஒட்டி கொண்டு வருகிறது, அந்த சாதி வால் ஷிண்டே அப்படின்னு. பொதுவாக ஷிண்டே அப்படிங்கிற பேர் வந்து சாதி பேரா? பட்டியல் சமூகத்தினரும் தங்கள் பேருக்கு பின்னால் சாதி பேரை போடுவாங்களா? அது ஒரு குழப்பமாக இருக்கே. ஷிண்டேனா நான் வந்து என்னுடைய புரிய அறியாமையாக கூட இருக்கலாம். நான் அது ஒரு ஃபார்வர்டு கம்யூனிட்டியினுடைய இதுன்னு நினச்சிட்டு இருக்கேன். ஷிண்டே அப்படின்னு மகாராஷ்டிராவில் உள்ள ஏதோ ஒரு ஃபார்வர்டு கம்யூனிட்டி நினச்சிட்டு இருக்கேன், தேவநாத அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ பட்டியல் சமூகத்து பெண் பேரோடு சொல்கிறாங்க. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
யதார்த்தமாக இன்றைக்கு காலை இது சம்பந்தமா ஒரு நண்பரிடத்துல பேசிக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த பெயருக்காக அல்ல, வேறு ஒரு பெயருக்காக பேசிக் கொண்டிருக்கிற போது ஒரே பெயரை வைத்திருப்பார்கள். உதாரணமா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, கொல்கத்தாவை சேர்ந்த வங்காளிகள் கோஷ் என்கிற பெயரை பயன்படுத்துவாங்க. அதை எல்லா சமூக மக்களும் அந்த பெயரை வச்சுக்கிறாங்க. ஆனா அந்த கோஷ் என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால், யாதவர்கள் கடந்த காலத்தில் எப்படி மாடுகளோடு தொடர்புடையவர்களாக, அந்த பால் வணிகம் செய்தவர்களாக, மாடு உற்பத்தி செய்கிற பொருட்களை வைத்து வணிகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்களோ, அதுபோல அந்த கோஷ் என்கிற சமூகம் மாடு வைத்துக் கொண்டு பால் உற்பத்தி செய்து அந்த பால் மூலம் கிடைக்கப்பெறுகிற பொருட்களை வணிகம் செய்கிற ஒரு சமூகமா இருக்கு. ஆனா இப்ப என்ன நிலைமைன்னா, அந்த பேரை எல்லா சமூகத்திலும் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி கர்மாக்கர் என்கிற பெயர் வட மாநிலங்கள்ல, குறிப்பா மகாராஷ்டிரா போன்ற மும்பை நகரங்கள் போன்ற இடங்கள்ல ரொம்ப ஃபெமிலியரான பேரு. அது எதை குறிக்கிறதுன்னு சொன்னா, நகை செய்யக்கூடிய அந்த சமூகத்தை குறிப்பதுதான் அந்த கர்மாக்கர் என்கிற அந்த சொல். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமைன்னா,
இல்லை, தமிழ்நாட்டிலேயே விஸ்வகர்மான்னு சொல்லுவாங்க ஆசாரி சமூகம்.
ஆமா,
தமிழ் சமூகத்தை அவங்க இப்போ தமிழில் ஆசாரின்னு சொல்லிக்கிறதுல அவங்களுக்கு அது ஏதோ சிறுமையாக நினைக்கிறாங்க. சிறு வயதிலலாம் ஆசாரின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ எங்களை அப்படி சொல்லாதீங்க, விஸ்வகர்மான்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு சமஸ்கிருத பேரோட சொல்லிக் கொள்வதை விரும்புகிறாங்க ரொம்ப அவங்க.
அது கேரளாவுல இப்பவும் விஸ்வகர்மான்னு தான் சொல்லிக்கிறாங்க. அது மாதிரி இந்த பெயர்கள் எல்லாம் எல்லா இடங்கள்லயும் வட மாநிலங்கள்ல பரவலாக வைத்துக் கொள்ளப்படுகிற பெயர்களாக மாறிச்சு.
ம் ம்
அப்படி நீங்க பாத்தீங்கன்னா, ஏக்நாத் ஷிண்டேவும் ஷிண்டே தான், சுஷில்குமார் ஷிண்டேவும் ஷிண்டே தான்.
ஆமா ஆமா ஆமா.
மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே, அவர் என்ன, உண்மையிலேயே சொல்கிறேன், அவர் என்ன சமூகத்தை சேர்ந்தவர் என்பது தெரியாது. இவ்வளவு நாட்கள் சுஷில்குமார் ஷிண்டேவினுடைய அரசியல் பயணம் எனக்கு தெரியும், அவர் எந்த சமூகத்தை சேர்ந்தவர் என்பது எனக்கு தெரியவே தெரியாது. இப்போது தலித் பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் ராகுல் என்று தலைப்பு வருகிறது அல்லவா, செய்தி வருகிறது அல்லவா, இதை பார்த்துத்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. சுஷில்குமார் ஷிண்டே என்கிற அந்த congress கட்சியினுடைய முதுபெரும் தலைவராக இருந்தவர் இவர் பட்டியலினத்தை சேர்ந்தவராக இருக்கிறார், எனவே அவருடைய மகள் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் இந்த அடையாளத்தோடு அந்த செய்தியை வெளிப்படுத்துகிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு செய்தி என்னன்னா, இந்த பெயர்கள் எல்லாம் எல்லா சமூக மக்களும் பயன்படுத்துகிற பெயர்களாக இன்றைக்கு மாறி போயிடுச்சு. நீங்க தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்கன்னு சொன்னா, தமிழ்நாட்டில இருந்து போய் டெல்லியில செட்டில் ஆனவங்க எல்லாம் வட இந்திய பேரை நிறைய பேர் வச்சிருக்கிறத நீங்க பாப்பீங்க. ஆனா தமிழ்நாட்டுல வேற கம்யூனிட்டியா இருப்பாங்க. தமிழ்நாட்டுல அந்த பெயர் சாதி பேர் என்று தெரியாமலே வைத்துக் கொள்கிற பலரை நம்ம பார்த்திருக்கலாம். இப்ப திலக்குங்கிறதெல்லாம் ஒரு சமூகத்தை குறிக்கும். இங்கிருந்து புலம்பெயர்ந்து போய் அங்க வந்து பணியில இருக்கக்கூடியவர்கள் அங்க வீடு வாங்கி செட்டில் ஆயிட்டவங்க எல்லாம் டெல்லிக்காரங்க நிறைய பேர் திலக்குன்னு பேர் வச்சுக்கிறாங்க. அது ஒரு கம்யூனிட்டி பேருன்னே மறந்துடுவாங்க. நீங்க தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஒண்ணு ரெண்டை எங்கேயாவது பாப்பீங்க, பேர் என்னன்னு கேட்டா திலக் அப்படிம்பாரு. ஆனா அது ஒரு சமூகத்தை குறிக்கிற பெயர். எனவே இப்படி அந்த பெயர்கள் வைத்துக் கொள்வதன் மூலமாக ஒரு சமூகத்தை நாம் அடையாளம் காண முடியாது என்கிற நிலைமையில் தான் அந்த பெயர்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் இவர்கள் தான் அந்த செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற praniti shinde அவர்கள் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர், பட்டியலின பெண்ணை திருமணம் செய்திருக்கிறார் ராகுல் என்பதன் மூலமாகத்தான் இந்த செய்தி வெளி உலகத்துக்கு வந்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
உண்மையிலே ஒரு சமூக அவங்களுக்குள்ள சமூக பார்வையும் சொல்லிட்டீங்க. ஒரு திருமணத்தை அதை எப்படி அரசியலாக்க முடியும் என்று இந்த கோடி மீடியாக்கள், வட இந்திய மீடியாக்கள் முயற்சி பண்ணுறாங்கங்கிறத அந்த வன்மத்திற்கும் சரியான பதிலடி நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அதே போன்ற இந்த சாதி பேர் பின்னோட்டு இடுகின்ற வழக்கம் வட இந்தியாவில் எவ்வளவு ஒரு பரவலாக இருக்கிறது. நம்மை போன்ற தமிழர்களுக்கு அது புதிதாக இருக்கலாம். அங்கே அது இயல்பாகவே எது குடும்ப பேர் எது சாதி பேர்னு தெரியாத அளவுக்கு அது கலந்துருக்கிறது. அது பட்டியல் சமூகத்தினரிடமும் இருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு அது குறித்த ஒரு புரிதலையும் ரொம்ப தெளிவாக எடுத்து வச்சுருக்கீங்க. rahulgandhi அவர்களுடைய திருமணம் குறித்து, காதல் குறித்து, அதில் என்ன வன்மத்தை பரப்ப முடியும், அதில் என்ன அரசியலை செய்ய முடியும் என்று நினைக்கின்ற வலதுசாரிகளுக்கு இயல்பாக அதற்கான பதில் என்ன அப்படிங்கிறத ரொம்ப அழகாக எடுத்து வச்சுருக்கீங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த விவகாரங்கள் குறித்து ரொம்ப விரிவாக உங்களது ஆழ்ந்த பார்வையும் ஆழமான அரசியல் புரிதலையும் எடுத்துரைத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.